ஒரு ராக்கெட் மண்ணிலிருந்து விண்ணிற்கு ஏவப்படும்போது அது உயரே பறக்க ஆரம்பிக்கிறது. அதிக கனத்துடன் இருக்கும் ராக்கெட் பறப்பதற்கு உதவியாக பூஸ்டர்கள் உதவி செய்கின்றன. ஆனால் அந்த ராக்கெட் உயரே பறக்க பறக்க தன்னிடமிருந்து பூஸ்டர்களை பிரித்துவிட்டு கனமில்லாமல் பறந்து தன்னுடைய இலக்கை அடைந்து அனுப்பப்பட்டதின் நோக்கத்தை முடித்து வெற்றி காண்கிறது. கீழே இருக்கும்போது கனத்துடன் இருக்கும் ராக்கெட் உயர பறக்க பறக்க கனமில்லாமல் கவனமாய் பறக்கிறது. அதுபோல தேவனுடைய மனிதர்களாகிய நாமும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாளுக்கு நாள் வளர வளர இந்த பூமிக்குரிய காரியங்களின் மேலுள்ள பாவ சந்தோஷத்தின் ஈர்ப்புக்களை வெறுத்துவிட்டு அல்லது நம்மை விட்டு உதறிவிட்டு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனால் நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ பிடிக்கப்பட்டதின் நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். எனவே உலகக் கவலை என்ற கனத்தை குறைத்து உன்னதருக்காக கவலை என்ற கவனத்தோடு ஒவ்வொரு நாளும் செயல்பட நம்மை நாமே அர்ப்பணிப்போமாக. Revival Robert.